ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விளக்கு எப்படி போடணும், விளக்கு போடும்போது அந்த திரியை எப்படி பயன்படுத்தணும், விளக்கு போட்டதுக்கு அப்புறமா அந்த திரியை எரிஞ்சு மீதமுள்ள திரியை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விளக்கு ஏற்றும் போது கவனிக்க வேண்டியது, அப்படி சில தவறுகள் நடக்கிறதுனால வீட்டில் என்ன என்ன தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து விளக்கு போடுவோம் திரி வச்சு. ஸோ அந்த விளக்கேற்றின பின்னாடி அந்த திரையில் வந்து குப்பையில் போட்டுருவோம். அப்படி குப்பையில் வந்து மறந்தும் போட்டுறக்கூடாது. அந்த விளக்கேற்றின திரியை விளக்கு எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக நம்மள பலருக்கு இருக்கும். அந்த விளக்கேற்றின அந்த திரியை நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விளக்கு எரிஞ்ச திரியை அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பச்சை நிறமாக வந்து மாறிடுங்க. அந்த திரி பச்சை நிறமாக மாறுச்சு அப்படின்னா அது வந்து வீட்டுக்கு நல்லது இல்லை அப்படின்னு வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த திரியை வந்து எரிஞ்சதோடு நாம் வந்து அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நம்மளில் ஒரு சிலர் வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கேற்றுவோம், ஒரு சிலர் டெய்லி எல ஏற்றுவோம், ஒரு சிலர் வெள்ளி செவ்வாய் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த மாதிரி ஏற்றுவோம், நம்ம நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி. ஒருவேளை வாரம் ஒரு வாரம் விளக்கு ஏற்றுறதா இருந்தது அப்படின்னா நம்ம இந்த வாரம் ஏற்றிட்டு அடுத்த வாரம் விளக்கை பார்க்கும்போது எண்ணெயும் திரியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பச்சை நிறமாக மாறிடும். இது மாதிரி பச்சை நிறமாக மாறுறதுனால வந்து வீட்டுக்கு வந்து பண வரவை வந்து தடுக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களினுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நீங்கள் வாரம் ஒரு முறை விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்கவங்களா இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு முறையும் விளக்கை நல்லா கழுவிட்டு விளக்கு ஏற்றுறது வந்து அவசியமானது மட்டும் இல்லைங்க, நல்லதும் கூட. அதே மாதிரி நாம் விளக்கு ஏற்றிட்டோம், அப்படி விளக்கு ஏற்றின திரியை வந்து எக்காரணம் கொண்டுமே வந்து கருகிராமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதாவது கருக விடக்கூடாது. அப்படி கருகிச்சு அப்படின்னா வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களினுடைய மறக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. அதனால் வந்து எண்ணெய் காலியாகி திரி கருகிறதுக்கு முன்னாடியே நம்ம வாயால் விளக்கை எப்போதுமே ஊதி வந்து அணைக்கக்கூடாதுங்க. அந்த விளக்கை வந்து பூக்களை பயன்படுத்தி விளக்கை வந்து அணைக்கணும். அதே போல் விளக்கை ஏற்றும் போது ஒரு திரியை போட்டு ஏற்றக்கூடாது. இரு தி ரெண்டு திரிகளை வந்து இணைச்சி விளக்கை வந்து ஏற்றணும். ஏன்னா எப்போவுமே சிங்குலாக ஒற்றைப்படையாக வந்து விளக்கை வந்து திரி போடக்கூடாது. ஸோ ரெண்டு திரியை இணைச்சி ஒன்றா இணைச்சி அதை வந்து ஒரு திரியாக்கி அந்த மாதிரி திரியை வச்சு தான் நம்ம விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி தான் நம்ம விளக்கேற்றின அந்த திரியை வந்து குப்பையில் போட்டோம், அதாவது விளக்கேற்றி நம்ம வந்து அணைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, குளிர வச்சு, அந்த திரியை வந்து குப்பையில் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள மகாலட்சுமி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம். அதனால் தினமோ அல்லது வாரம் வந்து முறையோ வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த நம்ம வசதிக்கு நம்ம நம்பிக்கை நம்பிக்கைக்கு ஏற்றாப்புல அந்த மாதிரி விளக்கேற்றுனதுக்கப்புறம் நாம் அந்த விளக்கை வந்து குளிர வச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா அந்த திரி, அதை எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு நம்ம அதை வந்து சேகரித்து வைக்கணும். அந்த மாதிரி சேகரித்து வச்ச அந்த திரிகளை வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கிழக்கு பார்த்தாப்புல வந்து உட்கார்ந்துட்டு அந்த திரியை வந்து நம்மளுடைய கால் வந்து கழுவி சுத்தமாக தூய்மையானதாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற அந்த காலில் போட்டு இடதுபுறம் இருந்து வலதுபுறமாக மூணு முறை, அப்புறமா வந்து வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக மூன்று முறை வந்து அதை வந்து காலாலேயே வந்து சுற்றி வாசலில் போட்டு அதை வந்து எரிக்கணும். அந்த இதை எரிக்கும் பொழுது அந்த திரி முழுவதுமாக வந்து எரியும் வர வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதை ஃபுல்லாக வந்து எரிஞ்சு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் உள்ள தீயவை, அதாவது கெட்டவைகள் எல்லாமே முழுவதுமாக வந்து எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா அந்த அனைத்து கெட்ட சக்திகளுமே வந்துட்டு நம்ம வந்து எரிச்சிட்டோம் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்திருக்கும். ஸோ உங்கள் சந்தேகத்தில் எல்லாமே தீர்க்கும் வண்ணமாக இந்த வீடியோ இருந்திருக்கும். இப்படி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.